இன்று நாம் நிற்கும் இந்த இந்திய தேசத்தின் தென்கோடி முனை கன்னியாகுமரி. இதற்கு அப்பால் என்ன இருக்கிறது என்று கேட்டால் வெறும் நீலக்கடல். அண்டார்டிகா வரை வெறும் தண்ணீர் மட்டும்தான் என்று புவியியல் சொல்லும். ஆனால் ஒரு தமிழனிடம் இதே கேள்வியை கேட்டு பாருங்கள், அவன் கண்கள் கலங்கச் சொல்லுவான், இல்லை, அங்கே ஒரு வரலாறு உறங்குகிறது என்று. ஆம் நண்பர்களே, இன்று அலைகள் ஆர்ப்பரிக்கும் அந்த ஆழ்கடலுக்கு அடியில்தான் உலகின் முதல் மனிதன் பேசியிருக்கக்கூடிய மொழி புதைந்து கிடக்கிறது. அங்கேதான் தமிழர்கள் மூன்று சங்கங்களை வைத்து தமிழ் வளர்த்ததாகச் சொல்லப்படும் தென்மதுரை என்ற மாநகரம் இருந்திருக்கலாம். அங்கேதான் பஃறுளி என்ற ஆறு ஓடியிருக்கலாம். அதுதான் குமரிக்கண்டம். லெமூரியா என்று மேலை நாட்டினர் அழைத்ததும் கடல் கொண்ட குமரி என்று நம் முன்னோர் அழைத்ததும் ஒன்றுதானா? உண்மையில் அங்கே ஒரு கண்டம் இருந்ததா? அறிவியல் என்ன சொல்கிறது? வெறும் சில நிமிடங்களில் இருபதாயிரம் வருட வரலாற்றை தோண்டி எடுக்கப் போகிறோம். வாருங்கள், காலத்தின் ஆழத்திற்கு பயணிப்போம். முதலில் நம் இலக்கியங்கள் என்ன சொல்கின்றன என்பதை ஆழமாக பார்ப்போம். குமரிக்கண்டம் பற்றிய பேச்சு ஏதோ நேற்று இன்று இணையதளங்களில் உருவானது அல்ல. இது பல்லாயிரம் ஆண்டுகளாக தமிழர்களின் கூட்டு நினைவில் ஊறிய ஒன்று. இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன் எழுதப்பட்ட சிலப்பதிகாரத்தில் இளங்கோவடிகள் ஒரு காட்சியை விவரிக்கிறார். அது சும்மா கற்பனை வரிகள் அல்ல, ஒரு வரலாற்று பேரழிவின் சாட்சியம். பஃறுளி ஆற்றுடன் பன்மலை அடுக்கத்து குமரிக்கோடும் கொடுங்கடல் கொள்ள. இதன் அர்த்தம் என்ன தெரியுமா? இன்று வரைபடத்தில் இல்லாத பஃறுளி என்ற ஒரு நதி, அடுக்கடுக்கான மலைத்தொடர்களைக் கொண்ட குமரிமலை, இவை அத்தனையும் ஒரு பெரும் கடல் சீற்றத்தால் விழுங்கப்பட்டன. யோசித்து பாருங்கள், ஒரு நதி ஓடுகிறது, மக்கள் வாழ்கிறார்கள், விவசாயம் நடக்கிறது. திடீரென கடல் மட்டம் உயர்கிறது. அந்த நிலம் இருந்த சுவடை தெரியாமல் அழிகிறது. தப்பிப் பிழைத்தவர்கள் வடக்கே ஓடி வருகிறார்கள். அந்த வலியின் பதிவுதான் சிலப்பதிகாரம். கலித்தொகையிலும் இதே குறிப்பு வருகிறது. கடல் நிலத்தை விழுங்கியதால் பாண்டிய மன்னன் தன் நிலத்தை இழந்தான். அந்த இழப்பை ஈடு செய்ய அவன் வடக்கே படையெடுத்துச் சென்று சேர சோழர்களின் நிலங்களை கைப்பற்றினான். அதாவது என் நிலம் போய்விட்டது, எனக்கு வாழ இடம் வேண்டும் என்ற பரிதவிப்பும் வீரமும் அதில் தெரிகிறது. இன்னும் சொல்லப்போனால் இறையனார் அகப்பொருள் உரை தமிழ்ச் சங்கங்களின் வரலாற்றை விவரிக்கும் போது முதல் சங்கம் தென்மதுரையில் இருந்தது என்கிறது. அது கடலால் அழிந்ததும் கபாடபுரம் என்ற இடத்தில் இரண்டாம் சங்கம் உருவானது. அதுவும் அழிந்த பிறகுதான் இன்றைய மதுரையில் மூன்றாம் சங்கம் அமைந்தது. இதிலிருந்து என்ன தெரிகிறது? பாண்டியர்களின் தலைநகரம் கடற்கரையோரம் இருந்து சுனாமி அல்லது கடல் மட்ட உயர்வால் அடிக்கடி அழிந்து அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக உள்நாட்டிற்கு நகர்ந்திருக்கிறார்கள் என்பது தெளிவாகிறது. ஆனால் இங்கேதான் ஒரு சர்ச்சை வெடிக்கிறது. பன்னிரண்டாம் நூற்றாண்டில் வந்த அடியார்க்கு நல்லார் என்ற உரையாசிரியர் இந்த மூழ்கிய நிலத்தின் அளவைச் சொல்லும்போது அது எழுநூறு காவதம் என்கிறார்.
அதில் நாற்பத்து ஒன்பது நாடுகள் இருந்தன என்கிறார். எழுநூறு காவதம் என்றால் இன்றைய கணக்குப்படி சுமார் பதினொன்றாயிரம் கிலோமீட்டர். கன்னியாகுமரிக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் இடையில் உள்ள தூரத்தை விட இது அதிகம். இது சாத்தியமா? பலர் இதை வைத்துத்தான் குமரிக்கண்டமே பொய் என்று மறுக்கிறார்கள். ஆனால் நாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். பண்டைய காலத்து அளவீட்டு முறைகள் வேறு, அல்லது இழந்த நிலத்தின் மீதான ஏக்கத்தால் உரையாசிரியர்கள் அந்த அளவை மிகைப்படுத்தியிருக்கலாம். அளவுகள் பொய்யாக இருக்கலாம், ஆனால் அழிவு அது உண்மை. இலக்கியத்தை விட்டுவிட்டு பத்தொன்பதாம் நூற்றாண்டின் அறிவியலுக்கு வருவோம். இங்கேதான் லெமூரியா என்ற பெயர் பிறக்கிறது. ஆச்சரியம் என்னவென்றால் லெமூரியா என்ற பெயரை வைத்தது தமிழர்கள் அல்ல, பிலிப் ஸ்க்லேட்டர் என்ற ஆங்கிலேய விலங்கியல் ஆய்வாளர். அவருக்கு ஒரு பெரிய குழப்பம் இருந்தது. மடகாஸ்கர் தீவில் லெமூர் என்ற ஒரு வகை குரங்குகள் உள்ளன. அதே வகை குரங்குகளின் படிமங்கள் இந்தியாவிலும் கிடைக்கின்றன. ஆனால் நடுவில் உள்ள ஆப்பிரிக்காவில் இவை இல்லை. லெமூர்களால் பறக்க முடியாது, கடலை நீந்திக் கடக்கவும் முடியாது. அப்படியென்றால் மடகாஸ்கரில் இருந்து அவை எப்படி இந்தியா வந்தன? அப்போதைய அறிவியலுக்கு கண்டங்கள் நகரும் என்ற விஷயம் தெரியாது. அதனால் ஸ்க்லேட்டர் ஒரு முடிவுக்கு வந்தார். நிச்சயமாக இந்தியாவையும் மடகாஸ்கரையும் இணைக்கும் ஒரு பெரிய நிலப்பாலம் கடலுக்கு அடியில் இருந்திருக்க வேண்டும். அந்த கற்பனை நிலத்திற்கு லெமூர் குரங்குகளின் நினைவாக அவர் வைத்த பெயர்தான் லெமூரியா. இந்த கோட்பாட்டை கெட்டியாக பிடித்து கொண்டது தியோசாபிக்கல் சொசைட்டி. அவர்கள் இதை அறிவியல் ரீதியாக மட்டுமல்லாமல் ஆன்மீக ரீதியாகவும் மாற்றினார்கள். மனித இனம் லெமூரியாவில்தான் தோன்றியது, அவர்கள் அமானுஷ்ய சக்தி படைத்தவர்கள் என்றெல்லாம் கதைகள் பரவின. இதைத்தான் நம் தமிழ் அறிஞர்கள் ஐரோப்பியர்கள் சொல்லும் லெமூரியாவும் நம் இலக்கியம் சொல்லும் குமரிக்கண்டமும் ஒன்றுதான் என்று கொண்டாடினார்கள். ஆனால் இருபதாம் நூற்றாண்டின் நடுப்பகுதியில் அறிவியல் உலகம் ஒரு பெரிய குண்டை தூக்கி போட்டது. நவீன புவியியல் என்ன சொல்கிறது தெரியுமா? கடலுக்குள் கண்டம் எதுவும் மூழ்கவில்லை, கண்டங்கள்தான் நகர்ந்து கொண்டிருக்கின்றன. ஆம், இந்தியா, ஆப்பிரிக்கா, ஆஸ்திரேலியா, அண்டார்டிகா ஆகிய அனைத்தும் ஒரு காலத்தில் கோண்ட்வானா என்ற ஒரே நிலப்பரப்பாக இணைந்திருந்தன. உண்மைதான். ஆனால் அவை பிரிந்தது எப்போது? சுமார் நூற்று அறுபது மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு. அதாவது டைனோசர்கள் பூமியை ஆட்சி செய்த காலம். மனிதன் என்ற இனமே இன்னும் தோன்றவில்லை. அறிவியல்வாதிகள் கேட்கும் கேள்வி இதுதான். நூற்று அறுபது மில்லியன் ஆண்டுகளுக்கு முன் பிரிந்த கண்டத்தில் எப்படி பாண்டிய மன்னர்கள் சங்கம் வைத்து தமிழ் வளர்த்திருக்க முடியும்? நியாயமான கேள்விதானே? அப்படியென்றால் குமரிக்கண்டம் பொய்யா? இத்தனை காலம் நாம் நம்பியது எல்லாம் கட்டுக்கதையா? இல்லை. இங்கேதான் நாம் அறிவியலை இன்னும் ஆழமாக பார்க்கத் தவறுகிறோம். லெமூரியா என்ற கண்டம் பொய்யாக இருக்கலாம். ஆனால் குமரி நிலம் என்பது நூறு சதவீதம் உண்மை. அது டெக்டோனிக் பிளேட்களால் உருவான கண்டம் அல்ல. அது கடல் மட்ட உயர்வால் காணாமல் போன ஒரு மாபெரும் நிலப்பரப்பு.
காலச்சக்கரத்தை இருபதாயிரம் ஆண்டுகள் பின்னோக்கிச் சுற்றுவோம். அது பூமியின் கடைசி பனிக்காலம். உலகம் முழுக்க கடும் குளிர். துருவங்களில் நீர் எல்லாம் பனிக்கட்டியாக உறைந்து கிடந்தது. இதனால் உலகக் கடல்களில் நீர்மட்டம் இன்றைய அளவை விட நானூறு அடி குறைவாக இருந்தது. நானூறு அடி என்றால் சும்மா இல்லை. ஒரு நாற்பது மாடி கட்டிடத்தின் உயரம். அவ்வளவு தூரம் கடல் கீழே இருந்தால் இந்தியாவின் வரைபடம் எப்படி இருக்கும் என்று கற்பனை செய்து பாருங்கள். இலங்கை என்ற தனித்தீவு இருந்திருக்காது. அது இந்தியாவின் நிலப்பரப்போடு ஒட்டியிருந்தது. தமிழ்நாட்டின் கடற்கரை இன்று இருப்பதை விட பல கிலோமீட்டர்கள் கடலுக்குள் நீண்டு விரிந்திருந்தது. கன்னியாகுமரிக்கு தெற்கே பல்லாயிரக்கணக்கான சதுர கிலோமீட்டர் நிலம் இருந்தது. அங்கே காடுகள் இருந்தன, ஆறுகள் ஓடின, மக்கள் வாழ்ந்தார்கள். ஆனால் பதினெட்டு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன் பனி உருகத் தொடங்கியது. கடல் நீர் மெதுவாக உயரவில்லை. மெல்ட் வாட்டர் புல்சஸ் என்று சொல்லக்கூடிய திடீர் வெள்ளப்பெருக்குகள் மூன்று முறை நடந்தன. ஒவ்வொரு முறையும் கடல் நீர் பல மீட்டர்கள் உயர்ந்தது. ஒவ்வொரு தலைமுறையும் தங்கள் கண்முன்னே தங்கள் நிலம் கடலுக்குள் போவதை பார்த்தார்கள். என் தாத்தா காலத்தில் அங்கே காடு இருந்தது, இன்று கடல் இருக்கிறது என்று ஒவ்வொரு தமிழனும் தன் பேரனிடம் சொல்லியிருப்பான். அந்த வழிவழிச் செய்திதான் சங்க இலக்கியத்தில் கடல் கொண்ட குமரியாக பதிவாகியுள்ளது. இது அறிவியல் பூர்வமாக பொருந்தும் உண்மை. இதை நிரூபிக்க ஆதாரம் இருக்கிறதா? இருக்கிறது. பூம்புகார். சிலப்பதிகாரம் சொல்லும் காவிரி பூம்பட்டினம். தேசிய கடலியல் நிறுவனம் பூம்புகார் கடற்பகுதியில் நடத்திய ஆய்வில் கரையிலிருந்து ஐந்து கிலோமீட்டர் தூரத்தில் இருபத்து மூன்று மீட்டர் ஆழத்தில் மனிதர்கள் கட்டிய ஒரு மிகப்பெரிய யூ வடிவ கல் அமைப்பை கண்டுபிடித்தார்கள். இயற்கையாக கற்கள் அப்படி அமைய வாய்ப்பில்லை. அது ஒரு துறைமுகத்தின் எச்சமாக இருக்கலாம். மிக முக்கியமாக அங்கே கடலுக்கு அடியில் உறைக்கிணறுகள் கிடைத்துள்ளன. உறைக்கிணறு என்பது நன்னீருக்காக, அதாவது குடிநீருக்காக பயன்படுத்துவது. உப்புக்கடலுக்கு நடுவில் எதற்கு நன்னீர் கிணறு? விடை எளிது. ஒரு காலத்தில் அந்த இடம் நிலமாக இருந்தது. அங்கே மக்கள் வாழ்ந்தார்கள். அதேபோல் குஜராத்தின் துவாரகை நகரமும் கடலுக்கு அடியில் கண்டுபிடிக்கப்பட்டது. துவாரகை மூழ்கியது உண்மை என்றால் பூம்புகாரும் குமரிக்கண்டமும் மூழ்கியது ஏன் உண்மையாக இருக்கக்கூடாது? இறுதியாக நம் மரபணு சொல்லும் ஒரு ரகசியத்தை பார்ப்போம். நவீன மனிதர்கள் ஆப்பிரிக்காவிலிருந்து வெளியேறி உலகம் முழுவதும் பரவிய போது அவர்கள் பயன்படுத்திய பாதை கடற்கரை பாதை. அவர்கள் இந்தியாவிற்குள் நுழைந்த போது இன்றைய கடற்கரையில் நடக்கவில்லை. இன்று கடலுக்கு அடியில் மூழ்கி கிடக்கும் அந்த தென் நிலப்பரப்பில்தான் அவர்கள் நடந்தார்கள், வாழ்ந்தார்கள். அப்படியென்றால் உலகின் மூத்த குடி என்று தமிழர்கள் சொல்வது வெறும் பெருமைக்காக அல்ல. அது ஒரு மரபணு ரீதியான உண்மை. அந்த மூழ்கிய நிலத்தில்தான் முதல் இந்திய குடியேற்றம் நிகழ்ந்தது. வரலாறு என்பது வெறும் பாடப்புத்தகம் அல்ல. அது நம் முன்னோர்களின் காலடித்தடம். குமரிக்கண்டம் என்பது ஒரு கண்டமாக இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அது கடல் கொண்ட நம் தாய் நிலம். இயற்கையின் மாபெரும் சீற்றத்தை எதிர்கொண்டு தங்கள் நிலத்தை, வீட்டை, உடைமைகளை இழந்து, உயிரை கையில் பிடித்துக்கொண்டு வடக்கே நகர்ந்து மீண்டும் ஒரு நாகரிகத்தை கட்டியெழுப்பினார்களே, அந்த விடாமுயற்சிதான் தமிழினம். இன்று நீங்கள் கன்னியாகுமரிக்குச் சென்று கடலை பார்த்தால் அது வெறும் நீராக தெரியாது. நம் முன்னோர்களின் கண்ணீராகவும் அவர்களின் நம்பிக்கையாகவும் தெரியும். தேடல் தொடரும், உண்மைகள் வெளிவரும். நமது வரலாற்றின் வேர்களை தேடும் இந்த அறிவியல் பயணம் இத்துடன் முடிந்துவிடவில்லை. நம் முன்னோர்களின் இந்த வரலாற்றை மீட்டெடுக்கும் எங்களின் இந்த சிறிய முயற்சி உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் ஒரு லைக் செய்து உங்கள் ஆதரவை தெரிவியுங்கள். இதேபோல இன்னும் பல ஆச்சரியமான வரலாற்று உண்மைகளையும் அறிவியல் தகவல்களையும் தொடர்ந்து தெரிந்து கொள்ள நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். வரலாற்றை தேடுவோம் அறிவியலோடு. நன்றி.